வணக்கம் நண்பர்களே! இன்றைய எங்கள் IlatarasiyinIlavarasigal சேனலில் ஒரு புனிதமான நாளை பற்றி தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இன்றைய நாள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். ஸோ வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திர தினத்தை தான் நம்ம வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து முருகப்பெருமான் அவதரித்த தினம்னு நம்ம நம்புகிறோம். ஸோ சிவபெருமானோட நெற்றி கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீ பொறியினால் உண்டானவர் தான் முருகர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியிட்ட தீப்பொறி 6 தாமரை மலர்கள் மேலே பட்டிருக்கு. அந்த தாமரை மலர்கள்லேருந்து வெளியிட்டு வந்தவர் தான் முருகர். ஸோ அதனால தான் அவருக்கு 6 முகத்தவர் அப்படின்னு பேர். ஸோ அந்த 6 முகத்தவரை கார்த்திகை பெண்கள் தான் பார்த்திங்கன்னா வளர்த்தாங்க. ஸோ அந்த 6 கார்த்திகை பெண்களின் பெயர்கள் குறிப்பிட்டிருக்கேன். ஸோ வைகாசி விசாக தினத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் இருக்கிற அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று நம்ம வந்து பால் அபிஷேகம் செய்து ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். ஸோ இதை மாதிரி நம்ம ஜபம் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நம்ம நிறைய கோரிக்கை வச்சுருப்போம் முருகர்கிட்ட. எனக்கு இதை நிறைவேறலை முருகா, குழந்தை இல்லை முருகா, ஒரு வேலை இல்லை முருகா, கல்யாணம் ஆகலை முருகா அப்படின்னு நிறைய கோரிக்கைகள் இருக்கும். பல வருடங்களாக வச்சுருந்துருப்பீங்க. அந்த எல்லா கோரிக்கைகளையும் நீங்கள் இன்றைய நாள் அன்னைக்கு முருகர் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகர் வந்து உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு செல்லுங்க. அங்கே பாலபிஷேகம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. இல்லை என்னால் கோவிலுக்கெலாம் போக முடியாது மேம், நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா, வீட்டிலையே ஒரு முருகர் சிலை இருக்குது, இல்லை முருகரோட வேல் இருக்குது, வேலுண்டு பயமில்லை அப்படின்ட்டு வாசகமே இருக்குது இல்லையா? அதனால நீங்கள் அந்த வேலுக்கு கூட பாலபிஷேகம், முருகரோட சிலை இருந்துச்சுன்னா அந்த முருகருக்கும் பாலபிஷேகம் பண்ணி வழிபட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எழுதணும்னு நினைக்கிறவங்க அதை எழுதி கூட பழகிக்கலாம். இதனால் நம்ம வந்து ரொம்ப நாளாக நீண்ட நாளாக வச்சுருந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக வந்து நமக்கு நிறைவேறும். அதுக்கப்புறமா இன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் கோவில்களில் வந்து பஜனைகள் வைப்பாங்க, பூஜைகள் வைப்பாங்க, திருவிழாக்களும் நடக்குது. இதிலெல்லாம் நம்ம வந்து கலந்துக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனதும் நம்ம உடலும் தூய்மைப்படும். ஆன்மீக நாளாக இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம பண்ணும் போது நம்ம வந்து ஒரு குட் வைப்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து முருகரை கண்டிப்பாக பூஜை பண்ணுங்க, மாலைகள் போடுங்க, சாமிக்கு பூவாலை கட்டி சந்தோஷமாக இருங்க. இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ மிக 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 சிறப்பான நாள். இன்றைய விசாகம் நட்சத்திரம் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 4:40 மணிக்கு முடிந்துருது. முடிந்தவரை அதற்கு முன்னாக நீங்கள் வழிபடுவது நல்லது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த 6 எழுத்து மந்திரம் வந்து நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து முருகரை நம்புங்க, வழிபடுங்க.
இது மாதிரி மேலும் உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள், வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. மிகவும் நன்றி. நீங்கள் வைகாசி விசாகம் நாளில் என்ன செய்வீங்க? Comment பண்ணுங்கள்.